சரியா? பயம் வரக்கூடாது. இன்னைக்கு ஃபஸ்ட் நாள் தானே? ஃபஸ்ட்டாக இதுக்கு முன்னாடி வந்துருக்கியா?
ஆஹா, ஃபஸ்ட் டைம்.
ஃபஸ்ட் டைம் தானே? ஒரு 3 விஷயங்களை வந்து தவிர்த்துடுங்க.
ம்.
அது என்னென்ன விஷயம் அப்படின்னா, பயம் வரக்கூடாது,
ம். ம்.
யோசனை பண்ணக்கூடாது, உங்கள் இண்டிவிஜுவாலிட்டி வரக்கூடாது.
ம்.
இந்த 3 விஷயத்தையும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு எதிர்பார்த்து வந்தீங்களோ அந்த விஷயத்த ரொம்ப ஈஸியான முறையில் கொண்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
ஓகேவா?
ம்.
இந்த விஷயங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை விட்டுடுங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் தான் ஃபுல்லாக வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் இது பண்ணணும்னு சொல்ல, குறிப்பிட்ட நாள் வரைக்கும் விடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய செயலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் உங்களை மாற்றி விடுவோம். சில விஷயங்கள்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே மாறிடும்.
ம். ம்.
உங்களை இண்டிவிஜுவலுக்கு மாற்றுற மைண்ட் செட்டுக்கெல்லாம் கொண்டு வர வேண்டிய நிலைமெல்லாம் ஏற்படும்.
ம். ம்.
ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே கொண்டு போகிற மாதிரி வச்சுக்காதீங்க.
ம்.
புரியுதா?
ஆ.
இப்போ என்னென்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். சீட்டில் வந்து உட்காந்திங்கன்னா முதல்ல சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். கீழே நம்ம பெடல்.
ம்.